நீங்கள் எங்கு மறைந்தாலும், எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், எத்தனை தந்திரங்களை விளையாடினாலும் பிரபஞ்சத்தின் தராசு ஒருபோதும் தவறாது. ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்தின் கணக்கில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால்தான் பிரபஞ்சத்தின் விதிகளை ஏற்றுக்கொள்பவர்கள் அசைக்க முடியாதவர்களாக மாறுகிறார்கள். யாராலும் அவற்றை தோற்கடிக்க முடியாது. மேலும் இந்த விதிகளை மீற முயற்சிப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையை மணல் போல நொறுக்கி அடித்துச் செல்கிறார்கள். நீங்கள் இன்று இங்கே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் விதிகளின்படி வாழ்கிறீர்களா அல்லது அவற்றுக்கு எதிராக நிற்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையிலேயே பிரபஞ்சத்தின் நீரோட்டத்துடன் பாய்கிறீர்களா அல்லது அதற்கு எதிராக நீந்துகிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், நீரோட்டத்துடன் செல்பவர்கள் சிரமமின்றி முன்னேறுகிறார்கள். அதற்கு எதிராகச் செல்பவர்கள் நிச்சயமாக அழிவுக்கு விதிக்கப்பட்டவர்கள். எனவே நீங்கள் வாழ்க்கையில் தடுக்க முடியாத சக்தியை விரும்பினால், நீங்கள் தடுக்க முடியாதவராக இருக்க விரும்பினால், ஒரே ஒரு தீர்வுதான்: பிரபஞ்சத்தின் விதிகளை தழுவுங்கள். இந்த விதிகள் எந்த மதத்திலிருந்தும் வரவில்லை, அவை எந்த புத்தகத்திலிருந்தும் வரவில்லை. அவை இருப்பின் வேர்களிலிருந்து தோன்றியுள்ளன. அவற்றை தழுவுபவர் இரும்பைப் போல வலிமையானவர்களாக மாறுகிறார்கள். அவற்றை உடைக்க முயற்சிக்கும் எவரும் தாங்களாகவே உடைந்து போகிறார்கள். நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே இந்த ஆழத்தை தொட விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் நான் உங்களை உங்கள் மைய பகுதிக்கு உலுக்கும் அல்லது ஒரு புதிய வாழ்க்கைக்கு திறக்கும் உண்மைகளுடன் உங்களை எதிர்கொள்ளப் போகிறேன். ஆம், இந்த வீடியோவை பார்க்கும்போது, ஆம், நான் பிரபஞ்ச விதிகளை தழுவ விரும்புகிறேன் என்று உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள். ஒரு கருத்தை இடுங்கள். இந்த ஒரு வார்த்தை உங்கள் உறுதியின் முதல் விதையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஆழமாக எதிரொலித்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும். இப்போது தெளிவாக கேளுங்கள். பிரபஞ்சத்தின் முதல் விதி சமநிலை. எதுவும் சமநிலையை மீறுவதில்லை. நீங்கள் ஒருவரை ஏமாற்றுகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள், நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள்தான் தோற்றவர். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் தராசு மெதுவாக ஆனால் நிச்சயமாக சமநிலையில் உள்ளது. நீங்கள் ஒருவரை எவ்வளவு அதிகமாக ஏமாற்றுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக ஏமாற்றம் வேறு ஏதேனும் வடிவத்தில் உங்களிடம் திரும்பும். நீங்கள் ஒருவருக்கு எவ்வளவு அன்பு கொடுக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அன்பு உங்களுக்குள் வேறு ஏதேனும் வடிவத்தில் பாயும். இந்த கணிதம் மிகவும் துல்லியமானது, சிறிதளவு பிழை கூட இல்லை. உங்களுக்கு இது கடுமையாக தோன்றலாம், ஆனால் இதுதான் நிர்வாண உண்மை. பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு புன்னகையையும், ஒவ்வொரு அவமானத்தையும், ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணி அதற்கேற்ப அதை உங்களிடம் திருப்பித் தருகிறது. மற்றவர்களை காயப்படுத்திய பிறகும் எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம்.
இல்லை, மகிழ்ச்சியாக தோன்றுவதற்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. உள்ளே எரிவதை வெளியில் இருந்து பார்ப்பதன் மூலம் புரிந்து கொள்ள முடியாது. பிரபஞ்சத்தின் தராசு அவர்களுக்குள் செயல்படுகிறது. ஒரு நாள் இந்த சமநிலை அவர்களின் முழு வாழ்க்கையையும் சிதைக்கும். இரண்டாவது விதி ஈர்ப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று நீங்கள் ஆகிறீர்கள். வாழ்க்கை நீங்கள் கற்பனை செய்தபடியே வெளிப்படுகிறது. உங்கள் எண்ணங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. உங்கள் இதயத்தில் தீமையை மறைத்து வைத்தாலும் வாழ்க்கையை அழகாக மாற்ற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது சாத்தியமற்றது. பிரபஞ்சம் உங்கள் எண்ணங்களின் அலைகளை பிடித்து அதே யதார்த்தத்தை உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் பயந்தால் பயங்கரமான சூழ்நிலைகள் எழும். நீங்கள் தைரியம் காட்டினால் பாதைகள் திறக்கும். இது மந்திரம் அல்ல, இது இருப்பு விதி. இப்பொழுது சிந்தியுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் புகார்களால் நிரப்பப்பட்டால் நீங்கள் எதை ஈர்ப்பீர்கள்? நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றியுணர்வுடன் நிரப்பப்பட்டால் பிரபஞ்சம் உங்களுக்கு அதிக வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கும். அதனால்தான் மனிதன் தன் எண்ணங்களின் விளைபொருள் என்று கூறப்படுகிறது. இது ஈர்ப்பு விதி. அதை பின்பற்றுபவர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. மூன்றாவது விதி மாற்றம். வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் மட்டுமே நிரந்தரமானது, மாற்றம். அசையாமல் அமர்ந்திருப்பவர், தேங்கி நிற்பவர் இறந்தவர். ஒவ்வொரு கணமும் மாறத் தயாராக இருப்பவர்கள் மட்டுமே உயிருடன் இருக்கிறார்கள். பிரபஞ்சம் ஒவ்வொரு நொடியும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நட்சத்திரங்கள் பிறந்து இறக்கின்றன, பூமி சுழல்கிறது, பருவங்கள் மாறுகின்றன. எனவே நீங்கள் மாறாமல் முன்னேறுவீர்கள் என்று எப்படி நினைக்க முடியும்? மாற்றத்திற்கு நீங்கள் அஞ்சினால் நீங்கள் தோல்விக்கு உங்களை அமைத்துக் கொண்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். இது கடுமையானது, ஆனால் தெளிவானது. பழைய பழக்க வழக்கங்கள், பழைய ஈகோ மற்றும் பழைய பயங்களை விட்டுவிட முடியாதவர்களின் எதிர்காலம் இருண்டது. மேலும் மாற்றத்தை தைரியமாக ஏற்றுக்கொள்பவர்களை பிரபஞ்சம் ஆதரிக்கிறது. இதுதான் சட்டம். இப்பொழுது நான்காவது கடமை விதியை கேளுங்கள். உங்கள் செயல்களில் இருந்து தப்பிக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் தவறு செய்கிறீர்கள். பிரபஞ்சத்தின் சட்டம் என்னவென்றால், நீங்கள் விதைப்பதை அறுவடை செய்கிறீர்கள். உங்கள் கர்மாவிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. எந்த கோவிலும், எந்த பிரார்த்தனையும், எந்த மன்னிப்பும் உங்கள் கர்மாவை மாற்ற முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளால் அல்ல, உங்கள் செயல்களால் கணக்கிடப்படுகிறது. நீங்கள் ஆயிரம் முறை நான் ஒரு நல்லவன் என்று சொல்லலாம். ஆனால் உங்கள் செயல்கள் அசுத்தமாக இருந்தால் நீங்கள் உங்களை ஏமாற்றுகிறீர்கள், பிரபஞ்சத்தை அல்ல. இப்போது சிந்தியுங்கள், யாராவது உங்களை தோற்கடிக்க முடியுமா? உங்கள் செயல்கள் தூய்மையானவை என்றால் யாராவது உங்களை வீழ்த்த முடியுமா?
உங்கள் ஒவ்வொரு அடியும் சமநிலை மற்றும் உண்மையால் வழிநடத்தப்பட்டால், எத்தனை பேர் பின்னாலிருந்து சதி செய்தாலும் அல்லது தாக்கினாலும், இறுதியில் பிரபஞ்சம் உங்கள் பக்கம் நிற்கும். மேலும் அந்த மக்களே தங்கள் சொந்த வலையில் சிக்கிக் கொள்வார்கள். அதனால்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பிரபஞ்சத்தின் விதிகளை பின்பற்றிய ஒருவரை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் அது ஒரு தனிநபரின் சக்தியுடன் இணைக்கப்படவில்லை, ஆனால் அனைத்து இருப்புகளின் சக்தியுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. உலகில் வாழ்ந்த அனைத்து பெரிய மனிதர்கள், துறவிகள் மற்றும் அற்புதமான போர் வீரர்களை பாருங்கள். இதுதான் அவர்களின் வெற்றி நிலை. அவர்கள் எந்த புத்தகத்தையும் பின்பற்றவில்லை. சமூகத்தால் உருவாக்கப்பட்ட தவறான விதிமுறைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் வெறுமனே பிரபஞ்ச விதிகளை பின்பற்றினர். மேலும் பிரபஞ்சம் அவர்களுக்கு வலிமையை கொடுத்தது. காலம் கூட அவர்கள் முன் தலைவணங்கியது. வரலாற்றை பாருங்கள். சமநிலை, உண்மை மற்றும் நீதியுடன் வாழ்ந்தவர்களால் மிகப்பெரிய பேரரசுகளை கூட தாங்க முடியவில்லை. விதிகளை மீறுபவர்கள் அவர்களின் இராணுவம் அல்லது செல்வம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் மணல் சுவரைப் போல சரிந்தனர். ஏனென்றால் விதிகளை மீறுவது என்பது உங்கள் சொந்த அடித்தளத்தை தோண்டுவதாகும். நீங்கள் சில நாட்கள் நிற்கலாம், ஆனால் இறுதியில் நீங்கள் வீழ்வது உறுதி. இப்போது ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் சட்டம் யாருக்கும் சாதகமாக இல்லை. அது உங்கள் எதிரியோ அல்லது உங்கள் நண்பரோ அல்ல. அது பாரபட்சமற்றது. அது நீதி. நீங்கள் பேசுவதை அறுவடை செய்கிறீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று ஆகிறீர்கள். நீங்கள் என்ன அறுவடை செய்கிறீர்கள். உங்கள் மௌனம் கூட முக்கியம். அநீதியை எதிர்கொண்டு நீங்கள் அமைதியாக இருந்தால் நீங்களும் அநீதியின் பக்கம் நிற்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையை அறிந்திருந்தாலும் கூட பேச பயந்தால் நீங்களும் பொய்யில் உடந்தையாக இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்கள் நோக்கங்களையும் உங்கள் தைரியத்தையும் சோதிக்கிறது. நீங்கள் சோதனையை கைவிட்டால் வாழ்க்கை கோழைகள் பெறும் அதே விதியை உங்களுக்கு திருப்பித் தரும்: இருள் மற்றும் தோல்வி. இப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள். உங்கள் செயல்கள் சட்டத்திற்கு இணங்குமா? உங்கள் எண்ணங்கள் சட்டத்திற்கு இணங்குமா? உங்கள் தைரியமும் உங்கள் உண்மையும் சட்டத்திற்கு இணங்குமா? ஆம் எனில் எந்த சக்தியும் உங்களை தோற்கடிக்க முடியாது. இல்லையென்றால் முழு உலகமும் உங்கள் பக்கம் நின்றாலும் பிரபஞ்சம் யாருடைய ஆலோசனையையும் ஏற்காததால் நீங்கள் தோற்றுவிடுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றியாளர்கள் ஒருபோதும் மற்றவர்களை தோற்கடிப்பதன் மூலம் வெற்றி பெறுவதில்லை. அவர்கள் பிரபஞ்சத்தின் விதிகளுடன் சமரசம் செய்யாததால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்களின் வெற்றி அவர்களின் ஒரே பாதை. தோல்வியுற்றவர்களின் தோல்விக்கான காரணம் எப்போதும் அவர்கள் ஏதாவது ஒரு சட்டத்தை மீறுவதே ஆகும். இப்போது நாம் முன்னேறுவோம். மற்றொரு ஆழமான உண்மையை கேளுங்கள். ஆற்றல் விதி. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் ஆற்றல். உங்கள் எண்ணங்கள் ஆற்றல், உங்கள் வார்த்தைகள் ஆற்றல், உங்கள் செயல்கள் ஆற்றல்.
இந்த ஆற்றல் ஒருபோதும் வீணாகாது, அது மீண்டும் மீண்டும் வருகிறது. நீங்கள் ஒருவரை நோக்கி விஷத்தை துப்பினால் அந்த விஷம் உங்களிடம் திரும்பும். நீங்கள் ஒருவரை நலம் பெற விரும்பினால் அந்த நல்ல அதிர்ஷ்டம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். இது கடுமையானது, ஆனால் இதுதான் உண்மை. இன்றைய உங்கள் வாழ்க்கையின் நிலையை பாருங்கள். இது நேற்றைய உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களின் விளைவு. இன்று நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் எங்கோ துன்பத்தை விதைத்துள்ளீர்கள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியின் விதைகளை விதைத்துள்ளீர்கள். மற்றவர்களை குறை கூறுவதன் மூலம் நீங்கள் தப்பிக்க முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சத்தின் விதி என்னவென்றால் அவர்கள் தாங்களாகவே கட்டவிழ்த்துவிட்ட ஆற்றலில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் இந்த கொள்கையை உண்மையிலேயே ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனமாக கருத்தில் கொள்வீர்கள். ஒவ்வொரு வார்த்தையையும் பேசுவதற்கு முன்பு அதன் ஆற்றலை நீங்கள் மதிப்பிடுவீர்கள். அதை எடுப்பதற்கு முன்பு ஒவ்வொரு செயலின் திசையையும் நீங்கள் கருத்தில் கொள்வீர்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கை ஒழுக்கம், அழகு மற்றும் சக்தியாக மாறும். என்னை நம்புங்கள், அத்தகைய நபரை யாராலும் வீழ்த்த முடியாது. இப்பொழுது மற்றொரு கொள்கையை கவனியுங்கள். வெறுமையின் கொள்கை. காலியாக இல்லாமல் நீங்கள் நிரப்பப்பட முடியாது. உங்களுக்குள் இருக்கும் குப்பைகளை அகற்றும் வரை புதிய ஒளி உங்களுக்குள் நுழையாது. ஆனால் மக்கள் என்ன செய்கிறார்கள்? வாழ்க்கை அவர்களுக்கு புதிய மகிழ்ச்சியை தரும் என்று நம்பி அவர்கள் பழைய வலிகள், பழைய கோபம் மற்றும் பழைய அவமானங்களை பற்றிக் கொள்கிறார்கள். அது சாத்தியமற்றது. பிரபஞ்சத்தின் ஒரு விதி என்னவென்றால் வெற்றிடம்தான் நிரப்பப்படுவதற்கான நிபந்தனை. விட்டுவிடக் கற்றுக்கொண்டவர்களை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குள் புதிய வாழ்க்கை வருவதற்கு இடம் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது கேள்வி எழுகிறது, மக்கள் ஏன் விதிகளை பின்பற்றுவதில்லை? ஏனென்றால் விதிகளை பின்பற்றுவது எளிதானது அல்ல. விதிகள் கடுமையானவை. விதிகள் சாக்குப்போக்குகளை கேட்பதில்லை. விதிகள் புலம்பலை ஏற்றுக்கொள்வதில்லை. விதிகள் உண்மையை மட்டுமே கோருகின்றன. அதனால்தான் பெரும்பாலான மக்கள் உடைந்து போகிறார்கள். அவர்கள் விட்டுக் கொடுத்து அதை துரதிர்ஷ்டம் என்று கூறுகிறார்கள். இல்லை, அது துரதிர்ஷ்டம் அல்ல. நீங்கள் விதிகளை மீறினீர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு அதையே திருப்பித் தந்துள்ளது. எனவே உங்கள் வாழ்க்கையை வெல்ல முடியாததாக மாற்ற விரும்பினால் இது முதல் படி. உங்களுக்குள் நேர்மையாகப் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உண்மையை பேசுகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வழியில் மற்றவர்களின் நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிறீர்களா? மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்கள் சக்தியை சரியான திசையில் செலுத்துகிறீர்களா? இல்லையென்றால் இப்போதே மாறுங்கள். ஏனென்றால் விரைவில் அல்லது பின்னர் விதிகள் உங்களை வளைக்கும். ஆனால் சட்டத்தை விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்பவரை எந்த சக்தியும் வளைக்க முடியாது. இது எரிச்சல் ஊட்டும், ஆனால் இது உண்மையான காதல். பிரபஞ்சம் உங்களுக்கு பொய்யான கனவுகளை விற்காது. அது உங்களுக்கு உண்மையை மட்டுமே காட்டுகிறது.
நீங்கள் எவ்வளவு வணங்கினாலும், எவ்வளவு தானம் செய்தாலும், உங்கள் மனம் தூய்மையற்றதாகவும் உங்கள் செயல்கள் தூய்மையற்றதாகவும் இருந்தால் நீங்கள் இழப்பீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் பாசாங்குகளை விரும்பவில்லை. அது உங்கள் உண்மையான இயல்பை விரும்புகிறது. எனவே இன்றே, இந்த நொடியே ஒரு முடிவை எடுங்கள். நீங்கள் சட்டத்தின்படி வாழத் தொடங்குங்கள் அல்லது ஒவ்வொரு நாளும் இழக்கத் தயாராக இருங்கள். எந்த நடுநிலையும் இல்லை. நினைவில் கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு விளையாட்டுப் பொருளாக வழங்கப்படவில்லை. இந்த வாழ்க்கை பிரபஞ்சத்துடன் இணக்கத்தை உருவாக்க உங்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்த இணக்கத்தை புரிந்து கொள்பவர் மட்டுமே வெற்றியாளராகிறார். கேளுங்கள், வெற்றி என்பது போட்டி மட்டுமல்ல என்பதை மக்கள் பெரும்பாலும் மறந்துவிடுகிறார்கள். வெற்றி என்பது தன்னைத்தானே வென்றது. நீங்கள் உன் கோபத்தை நீ வென்றால் உன்னை யாராலும் அவமானப்படுத்த முடியாது. உன் பேராசையை நீ வென்றால் உன்னை யாராலும் சோதிக்க முடியாது. உன் பயத்தை நீ வென்றால் முழு உலகமும் சேர்ந்து உன்னை வீழ்த்த முடியாது. இதுதான் சட்டம். உள்ளே வெல், நீ தானாகவே வெளியே வெல்வாய். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் மக்கள் உள்ளே தோற்கடிக்கப்படுகிறார்கள், வெளியே வெற்றி பெற வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஆன்மாவின் குரலை அடக்குகிறார்கள். பிரபஞ்சம் அவர்களுக்கு பலம் தரும் என்று நம்புகிறார்கள். இது சாத்தியமற்றது. பிரபஞ்சம் தங்களுக்கு நேர்மையானவர்களுடன் நிற்கிறது. உள்ளே தெளிவாக இருப்பது வெளியிலிருந்து வேறுபட்டது. இப்பொழுது மற்றொரு உண்மையை கேளுங்கள். காலத்தின் விதி. எல்லாவற்றிற்கும் அதன் சொந்த நேரம் உண்டு. நீ விதைகளை விதைத்து நாளை பலன்களை எதிர்பார்த்தால் நீ சட்டத்தை மீறுகிறாய். பொறுமை இல்லாதவர்கள் ஒருபோதும் வெற்றியை ருசிக்க முடியாது. நீ கடினமாக உழைக்கிறாய், நீ போராடுகிறாய், பிரபஞ்சம் உன்னை சோதிக்கிறது. நீ பொறுமையாக இருக்கிறாயா அல்லது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று அது பார்க்கிறது. நீ உண்மையுடனும் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடன் இருக்கும்போதுதான் அற்புதங்கள் நடக்கும். இதனால்தான் பலர் நான் எல்லாவற்றையும் செய்தேன், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று கூறுகிறார்கள். இல்லை, நீ அதில் பாதி செய்தாய். நீ அதைச் செய்தாய், ஆனால் காத்திருக்கவில்லை. நீ விதைத்தாய், ஆனால் பொறுமை இல்லை. பிரபஞ்சத்திற்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அறுவடைக்கான நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நீ அவசரப்பட்டால் நீ வெறுங்கையுடன் இருப்பாய். ஆனால் நீ விடாமுயற்சியுடன் இருந்தால் நீ ஏராளமான பலன்களை அறுவடை செய்வாய். இப்போது கடைசியாக ஒருமுறை நான் உனக்கு கடுமையாகச் சொல்கிறேன். நீ இந்த இருப்பின் விதிகளை பின்பற்றினால் உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. மக்கள் உன்னை காயப்படுத்த முயற்சிப்பார்கள், ஆனால் அவர்களே காயப்படுவார்கள். மக்கள் உன் பாதையை தடுக்க முயற்சிப்பார்கள், ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே நிறுத்திக் கொள்வார்கள். ஏனென்றால் நீ தனியாக இருக்க மாட்டாய். முழு பிரபஞ்சமும் உன் பின்னால் நிற்கும். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சத்தையே தங்கள் பின்னால் வைத்திருப்பவர்களுக்கு தோல்வி என்ற கேள்விக்கே இடமில்லை. எனவே இன்றே, இந்த நொடியே ஒரு முடிவை எடு.
விதிகளுக்கு எதிராக இனி செல்ல மாட்டாய் என்று முடிவு செய். ஒவ்வொரு சிந்தனையிலும், ஒவ்வொரு வார்த்தையிலும், ஒவ்வொரு செயலிலும் இந்த விதிகளின்படி வாழ்வாய் என்று முடிவு செய். இப்பொழுது உனக்குள்ளும் வெளியேயும் சமநிலையை உருவாக்குவாய் என்று முடிவு செய். வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல. அது ஆழத்தை கோருகிறது. ஆழமாக வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையிலேயே உயிருடன் இருக்கிறார்கள். மற்ற அனைவரும் வெறும் சுவாசம் மட்டுமே. அன்புள்ள தேடுபவர்களே, இது உங்கள் மனதில் ஆழமாக எதிரொலித்திருந்தால், ஆம், இது உண்மை என்று நீங்கள் உணர்ந்தால், நானும் இப்போது பிரபஞ்ச விதிகளின்படி வாழ வேண்டும் என்று உணர்ந்தால், இந்த தருணத்தை உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சபதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கீழே உள்ள கருத்துக்களில் இதை எழுதுங்கள்: நான் இப்பொழுது பிரபஞ்ச விதிகளின்படி வாழ்வேன். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வார்த்தை வெறும் வாக்கியமாக இருக்காது. இது உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்குள் ஒரு ஒளியை எழுப்பியிருந்தால், தயவு செய்து இதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த செய்தியை பகிரும்போது நீங்களும் பிரபஞ்ச விதிகளின் கேரியராக மாறுவீர்கள். தொடர்பில் இருங்கள். ஏனென்றால் இது வெறும் வீடியோ அல்ல. இது ஒரு ஆன்மீக பயிற்சி. மேலும் இந்த ஆன்மீக பயிற்சியின் ஒவ்வொரு கட்டமும் உங்களை பலப்படுத்தும். தியான உணர்வின் நோக்கம் இதுதான், உங்கள் உண்மையான இயல்புக்கு உங்களை இட்டுச் செல்வது. எனவே அடுத்த தியானம், அடுத்த உண்மை, அடுத்த ரகசியத்துடன் சந்திப்போம். அதுவரை நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்ச விதிகளை பின்பற்றுபவர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது.